Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 23ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். The book of Judges chapter 14 verse 14. அப்பொழுது அவன் பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது என்றான். அந்த விடுகதை அவர்களால் 3 நாள் மட்டும் விடுவிக்க கூடாதே போயிற்று. ஒரு விடுகதையை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். சிம்சோன் பைபிள்லேயே ரொம்ப பலசாலி, பராக்கிரமசாலி அப்படின்னு சொன்னா நமக்கு ஞாபகம் வருகிறது இந்த சிம்சோன் இல்லையா? அவருக்கு இருந்த அந்த பலன் கர்த்தரிடத்திலிருந்து வந்த ஒரு பலன் அப்படின்னு நம்ம அறிந்திருக்கிறோம். சிம்சோனுடைய கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்டு பிறந்த ஒரு பிள்ளை. மனோவாவுக்கும் அவனுடைய மனைவிக்கும் தேவதூதனே வந்து இந்த பிள்ளை மூலமாய் பெலிஸ்தருடைய கையிலிருந்து இஸ்ரவேலருக்கு ரட்சிப்பு உண்டாகும், அதனால இந்த பிள்ளையை இப்படியெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லி அநேக கண்டிஷன்ஸோட கர்த்தர் அந்த பெற்றோருக்கு கட்டளைகளை கொடுத்திருந்தார். அதே கட்டளைகளின்படி சிம்சோனை அவர்கள் வளர்த்தார்கள். ஆனால் வாலிப வயது வரும் பொழுது இந்த சிம்சோன் அவன் என்ன செய்கிறான், அவனுடைய டெடிகேஷன், அவனுக்குன்னு ஆண்டவர் கொடுத்திருந்த அந்த அழைப்பை அவன் பெரிதாக நினைக்காமல் பெலிஸ்தர், எந்த பெலிஸ்தரை எனிமீஸ், எந்த பெலிஸ்தர் அவர்களுக்கு எதிராளிகளாக இருந்தார்களோ அந்த பெலிஸ்தரிலேயே ஒரு குமாரத்தியை போய் அவன் என்ன செய்யணும், திருமணம் பண்ணணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். பாருங்க, அந்த பெலிஸ்தரை அழிக்கணுன்றதுக்கு தான் சிம்சோனையே ஆண்டவர் பிறக்கும்படி செய்தார், குழந்தை இல்லாத மனோவா குடும்பத்துக்கு. ஆனால் பிசாசு பார்த்தீங்களா எந்த இடத்துல கண்ணியை வச்சிருக்கிறான்னு சொல்லி. சிம்சோனுக்கு இருந்த ஒரு பெரிய பலவீனம் என்னன்னா இந்த இச்சை, இந்த பெண்கள் மேலே அவனுக்கு இருந்த ஒரு பலவீனத்தினாலேயே அவன் விழுந்து போனான் என்று நம்ம அறிந்திருக்கிறோம். சரி, அப்படியாக அவன் அந்த பெலிஸ்தருடைய பெண்களிலே அந்த பெண்ணை திருமணம் பண்ணணும்னு போய் அவளை பார்க்க போகும்போது ஒரு சிங்கம் வருது. அந்த சிங்கத்தை அவன் ஆட்டுக்குட்டியை போல அவன் கிழித்து போட்டான். அடுத்த தடவை அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு போகும்போது அவன் முறியடித்து போட்ட அந்த சிங்கம் செத்து கிடக்குது. அந்த சிங்கத்துக்கு இடையில ஒரு தேன் கூடு கட்டி அதுல தேன் இருக்கு. அந்த தேனை எடுத்து அம்மா அப்பாட்ட கொடுக்குறான். அவன் எங்கிருந்து கொடுத்தேன்னு அவன் சொல்லுவதில்லை. அதைத்தான் இந்த இடத்துல விடுகதையாக அவன் சொல்லுகிறான். அவன் ஒரு இறந்து போன ஒரு பிணத்துக்கு பக்கத்துல போகக்கூடாது என்பது தேவன் அவனுக்கு கொடுத்த ஒரு கட்டளை, பிரமாணம். அதையெல்லாம் அவன் மீறுகிறத இங்க நம்ம பார்க்கிறோம். அதுதான் ஒரு விடுகதையாக அந்த பெலிஸ்தருக்கு அவன் சொல்லுகிறான். அந்த விடுகதையை அவங்களால விடுவிக்கவே முடியல. கடைசியில அவன் மனைவியை போட்டு அவங்க இது பண்ணி அந்த மனைவி இவனை கேட்டு அப்படியாக அந்த விடுகதை ரிலீஸ் ஆகுது. அதை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த விடுகதை அல்ல நம்மளுடைய தியானத்துக்கான வார்த்தைகள். அந்த விடுகதையில் உள்ள ஆவிக்குரிய அர்த்தத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவாராக. இந்த விடுகதை எப்படி இருந்துச்சு? 14ஆம் வசனம் என்ன அந்த விடுகதையில இருந்துச்சு? பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. பட்சிக்கிறவன், அன்னைக்கு அந்த சிங்கம் பட்சிக்கிறது. இன்னைக்கு சிங்கம்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு இல்லையா? அது என்ன செய்யுது? நம்மளை பட்சிக்கிறது. ஆனா அந்த சிங்கம் செத்து போய் அதுல இருந்து தேன் வரும் பொழுது அதுல இருந்து அவன் பட்சணத்தை எடுத்தான். பலவான் சிங்கம் ஒரு பலமான ஒரு மிருகம். அந்த பலவான இடத்துல இருந்து அவனுக்கு என்ன கிடைச்சது? மதுரம் கிடைத்தது. இன்னைக்கு ஆண்டவர் இதன் மூலம் நம்மளோட என்ன பேசுகிறார்? உங்களை பட்சிக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு பட்சணத்தை தேவனால அனுப்ப முடியும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா பிரியமானவர்களே? பட்சிக்கிறவர்கள்னா யாரு? நம்ம கிட்ட இருக்கிறத பறித்து கொள்ளுகிறவர்கள் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிறத அவங்க வேணும்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்க இல்லையா? அவங்க தான் பட்சிக்கிறவங்க. கேட்டு வாங்குறது வேற, இல்ல நம்மளா கொடுக்கறது வேற. பட்சிக்கிறதுனா நம்ம வேணும்னே பிடுங்கி எடுத்துட்டு போறது. இப்ப பிள்ளைங்க விளையாடும் போது பார்த்துருக்கீங்களா? ஒரு டாய் ஒருத்தர் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த அடுத்த பிள்ளை வந்து என்ன பண்ணும், அந்த டாய் எங்கேருந்து பிடுங்கி இவங்க கையில இருந்து நம்ம கையில இருந்து பிடுங்கி எடுத்துட்டு போறது. அது பட்சிக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து உனக்கு பட்சணத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம், ஆண்டவர் எனக்கு எங்கிருந்து உதவி கொண்டு வருவார்? நினையாத இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு உதவியை கொண்டு வருவார். அந்த நினையாத இடம் எது தெரியுமா? உங்ககிட்ட இருந்து என்ன ஆதாயத்தை எடுக்கலாம், நம்மளை எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், நம்மளை எப்படி அப்யூஸ் பண்ணலாம், நம்மளை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. நிறைய பேர் அப்படி நம்மளுடைய லைஃப்ல இருப்பாங்க. இவங்க மூலம் என்ன ஆதாயம் கிடைக்கும், இவங்க கூட பழகுனா என்ன ஆதாயம் கிடைக்கும், இங்கே போனால் நம்மளுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும். சிலர் சபைக்கு கூட அப்படி வர்றது உண்டு. ஈவன் ஜீசஸையே நிறைய பேர் அப்படி ஆதாயத்துக்காக வருகிறவர்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் கிருபையாய் அநேகரை ரட்சிக்கிறார். இப்படி நம்மளிடத்துல பட்சிக்கிறவர்களிடத்திலிருந்து கர்த்தர் பட்சணத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசித்தீங்கன்னா அது நடக்கும். நான் சில எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். எப்பொழுதும் நான் சொல்லுகிறபடி எலியாவினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், காகத்தை கொண்டு தேவன் போஷித்தார் இல்லையா? ஆண்டவருடைய அந்த பஞ்சம் நிறைந்த அந்த நாட்களில எல்லா இடத்துலையும் பஞ்சம், சாப்பாடு இல்லாம இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆனா எலியாவுக்கு எங்கிருந்து சாப்பாடு வருகிறது? காகத்தின் மூலம் சாப்பாடு வருகிறது. ஆமென். நமக்கு தெரியும் காகத்தினுடைய குணாதிசயம் என்ன. நம்ம கிட்ட இருக்கிற உணவை பொருளை அது திருடி கொண்டு போவதுதான் காகம், குரங்கு, இதெல்லாம் அப்படிப்பட்ட அனிமல்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறது. நம்மலாம் நம்ம ஊர்களில் பார்த்துருப்போம் இல்லையா? நம்ம எதுனாலும் நம்ம பிள்ளைங்கிட்ட சொல்லுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோ, மங்கீஸ் இருக்குது, காகம் இருக்குது, வந்து எடுத்துட்டு போயிடும். ஏன்னா அது நம்மக்கிட்ட இருக்கிறத பட்சிக்கிற குணம் தான் அந்த மிருகத்துக்கும் அந்த பறவைக்கும் இருக்குது.
ஆனா அந்த காகத்தை கொண்டு தேவன் என்ன செய்தார்? எலியாவை போஷித்தார் பாருங்களேன். அந்த காகம் உணவை கொண்டு வந்து எலியாவுக்கு கொடுத்துட்டு போகுது. எவ்வளவு அழகா ஆண்டவர் அதை மாற்றினார் அல்லவா? பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம் வந்துச்சா இல்லையா? ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாங்க பிரியமானவர்களே. உங்களை இன்னைக்கு பட்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இருக்கிறதே கொஞ்சம், அதையும் பட்சிக்கிறாங்களே, அதையும் எடுத்துக்கொண்டு போறாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஈவிரக்கமே இல்லையா, மனசாட்சியே இல்லையா? அப்படி நிறைய நேரம் நம்ம நிறைய பேரை குறித்து யோசிக்கிறோம். எவ்வளோ கடுமையான வேலை செய்கிறேன், அவங்களுக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் என்கிட்ட இருக்கிறதுல போய் சிலர் பார்த்துருக்கீங்களா, அந்த கீரைக்காரம்மா, அந்த பால்காரம்மா, இந்த பழம் விற்கிறவங்க, இந்த ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம் நம்ம தேசங்களெல்லாம் வீடு வீடாக வந்து விற்பாங்க. அவங்கக்கிட்ட போய் சிலர் பேரம் பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? 5 ரூபா அப்படின்னா இல்லை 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 4 ரூபாய்க்கு கொடு அப்படின்னு கேட்டு பேரம் பேசுவாங்க. அதெல்லாம் நன்மையான காரியமாக யோசித்து பாருங்க. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, $1000 சாப்பிட்றீங்க, $100 ஒரு டிப்ஸ் கொடுக்குறோம். அவன் அவன் வேலையை செய்கிறான், அவனுடைய வேலை அந்த சர்விங், அதுக்கு நம்ம டிப்ஸ் கொடுத்துட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு நம்ம பே பண்ணிட்டு நம்ம தேங்க்யூன்னு சொல்லி டிப்ஸ் கொடுத்துட்டு நம்ம வர்றோம். அது பெரிய ரெஸ்டாரண்ட், அதனால நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு கொடுக்குறவங்கள நம்ம எவ்வளோ இளக்காரமாக நம்ம நினைக்கிறோம்ல. அவங்களுக்கு ஒரு 5 ரூபா ஒரு 10 ரூபா கூட்டி கொடுக்கணும்னு நமக்கு தெரியல. அவ்வளோ வெயில்ல அவ்வளோ மழையில கஷ்டப்பட்டு அந்த கூடையை சுமந்து மேலே ஏறி வந்து அவங்க வித்துட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட அப்படி பேசி இப்படி பேசி பேரம் பேசணும். இந்த தெருவோரமாக விற்கிறவங்க கிட்டலாம் போய் பேரம் பேசணும். இப்படி நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்களே கஷ்டப்பட்டு ஏதோ கொஞ்சம் ஒரு ப்ராஃபிட், ஒரு சின்ன ப்ராஃபிட்டு தான் அவங்களுக்கு கிடைக்கும். 1 ரூபா ஒரு வேளை ஒரு இதை விற்றா அவங்களுக்கு ப்ராஃபிட்டு கிடைக்கும். அவங்கக்கிட்ட பேரம் பேசுகிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு இப்படி நம்ம இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவர் அதெல்லாம் நம்ம இடத்துல விரும்புகிற தேவனால் நம்ம பட்சிக்கிறவங்களா இருக்கக்கூடாது, நம்ம கொடுக்கிறவங்களா நம்ம இருக்கணும். ஆனால் இன்னைக்குள்ள வசனத்தின்படி உங்களை பட்சிக்கிறவனிடத்திலிருந்து ஆண்டவர் பட்சணத்தை அனுப்புவார். இவங்க என்னை பட்சிக்கிறவர்கள், என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்குறாங்க அப்படின்னு சொல்ற அந்த நபரிடத்துல இருந்து, அந்த சூழ்நிலையிலேருந்து, அந்த கம்பெனியில இருந்து ஆண்டவர் உங்களுக்கு பட்சணத்தை அனுப்பக்கூடும். இவங்கெல்லாம் பலசாலிங்க, இவங்க கூடலாம் நம்மளால ஒண்ணுமே பேசவே முடியாது, இவங்க கூடலாம் என்னால டிஃபெண்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு நினைக்கிற அந்த பலவான இடத்துல இருந்து ஆண்டவர் மதுரமான செய்திகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியும். இது ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையாக இந்த நாளிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமான் மொர்தெகாயினுடைய லைஃப்ல நீங்க பாருங்க. அன்னைக்கு ஆமான் எப்படிப்பட்டவனா இருந்தான்? மொர்தெகாய் தன்னை அவன் வணங்கணும், ஹானர் பண்ணணுன்றதுல அவன் அவ்வளோ பயங்கரமா வைராக்கியமா இருந்தான்.
மொர்தெகாய் தனக்கு தலைகுனியில தன்னை ஹானர் பண்ணலன்றது அவன் சந்ததியை அழிக்கணும், சந்ததி மட்டும் இல்லை அவனுடைய ஜாதியே இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டவன் தான் இந்த ஆமான். ஆனா கர்த்தர் என்ன செய்தார் பிரியமானவர்களே? இந்த ஆமானை கொண்டே மொர்தெகாயை கர்த்தர் கனப்படுத்தினார். பாருங்க, மொர்தெகாயை கர்த்தர் கனப்படுத்தினார். அவனை ஊர்வலமா கொண்டு போய் கர்த்தரால ராஜாவால கனப்படுத்துகிற மனுஷன் இவன்தான், ராஜா கனமாய் நினைக்கிற மனுஷன் இவன் தான். அவனை சுற்றிலும் ஊர்வலம் கொண்டு போறாங்க. அந்த இடத்துல யார் மூலமாக கூட அதை பண்ணியிருக்க கூடும். ஆனா தேவன் யாரை கொண்டு செய்தார் தெரியுமா? ஆமானை கொண்டு செய்தார். அதுதான் தேவனுடைய நடத்துதல். ஆண்டவருடைய நடத்துதலை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாது. இன்னைக்கு ஒருவேளை அந்த ஆமான் உங்களுக்கு சதி செய்து பயங்கரமான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனா அதே பலவானிடத்திலிருந்து உங்களுக்கு மதுரம் வரும்படி, அந்த பட்சிக்கிறவனிடத்திலிருந்து உங்களுக்கு பட்சணம் வரும்படி கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்தும் மதுரமும் வந்தது. தேவனுடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?